வந்து ராவ் நம்ம சிவா சார் உண்மையாகவே ரத்தம் சிந்தி இந்த ட்ரைலரில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்களே, ஒரு ஷாட் அப்படி தொங்கிட்டே வருவார். ஒரு கையில் கன்று, ஒரு கையில் அந்த வந்து இருபது அடி ஹைட்டில் இருக்குது. அது வரும்போது க இது அறுந்துடுச்சு, ஒய மேலே இருக்கிற ரோப் அறுந்துடுச்சு. ரெண்டு கையில் இருந்தால் கூட ஏதோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம். ஒரு கையில் ரோப்பு, ஒரு கையில் கன்று இருக்கும். வந்துட்டு போது அவர் ரோப் இருந்து அப்படியே கீழே விழுந்தார். சார் அதுதான் கடவுள் புண்ணியம் சார். இங்கே வந்து ஒரு ராக்கு பக்கத்தில் வந்து ஒரு புதர், புதர் மேலே விழுந்தார். ராக்கு மேலே விழுந்தார்னா அவர் வேற மாதிரி ஆயிருக்கும். அவ்வளோ உடனே டக்குன்னு எழுந்தார். எல்லாமே ஷாக் ஆகிட்டோம். ஒன்று ஓடி வந்தாங்க. அவருக்கு வந்து கீழே புதர் மேலே விழுந்ததுல இந்த பேக் போன் கொஞ்சம் இதுவாச்சு, பேக்கில் கொஞ்சம் ரொம்ப வலி. எழுந்து நின்று மெதுவாக என் கை மேலே, என் தோள் மேலே கை போட்டுட்டு சொன்னார், செல்வமணி வேற ஷாட் ஏதோ எடுத்துட்டா அவங்க பயந்துருவாங்க, என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது க்ளோஸ்அப் மட்டும் எடுத்தார். உடனே நான் வந்து ஒரு க்ளோஸ்அப் எடுத்துட்டு, சார் சார் அப்புறம் இவர்கிட்ட ஸ்டன் மாஸ்டர்கிட்ட, இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வேறு ஒர்க் இருக்குது, நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு விஜயகாந்த் சார் நான் கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ட்ராமா பண்ணி அமிச்சோம். ஏன்னா அவர் எதுக்கு சொன்னார்னா, இல்லை செல்வமணி எனக்கு அடிபட்டதுன்னு நினச்சேன், அப்புறம் ஸ்டன் மாஸ்டர் ஷாட் எடுக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க, அப்போ வந்து நாளையிலேருந்து வந்து வே வேற மாதிரி எடுப்பாங்க, அதனால அடிபட்டது வெளியே யாரும் சொல்லக்கூடாதுன்னாரு. அப்போது எவ்வளவு வலி தனக்குள்ளே இருந்தால் கூட அதை யாருக்குமே வெளியே காமிச்சிக்காம அந்த இது அந்த ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறதுக்காக மிக அதிகமாக பாடுபட்டவர். ஒரு ஒரு ஷாட்டும் நான் இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம், ஆயிரம் விஷயம், நமக்கு டைம் ஆயிடுச்சு. நான் வந்து அந்த படமே மொத்தமாக ஆக்ஷன் தான். அப்போ வந்து இது போல் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஒரு கேனல் ஒன்று கீழே போயிட்டுருக்கு, அறுபது அடி ஹைட்டில் போயிட்டுருக்கு. அந்த இந்த மரத்துலையும் அந்த மரத்துலையும் கயிறு கட்டிட்டு கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு, ஒரு ஆறு அடி ஆளுக்கு வச்சுட்டு மேலே இப்படி கை பிடிச்சிட்டு வர மாதிரி ஒரு இது பண்ணி எல்லாம் டெவலப் பண்ணி, ஸ்டன் மாஸ்டர் வேறு வரல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது நாங்களே பண்ணலாம், சரி இது சாங்கம் சீன் தானேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். போகும்போது ஆள்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம், எல்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி போனோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்புறம் போகும்போது நாங்கள் ஒரு ஆளை வச்சு போனோம். இப்போ ஆறு பேர் அந்த கமாண்டர்ஸ் போகும்போது அது சென்டருக்கு போகும்போது ஒரு கயிறு தொங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இப்போ வந்து இன்னும் ஆறு ஒருத்தர் இருக்கும்போது கயிறு ஸ்ட்ராங்காக இருந்தது, ஆறு பேர் இருக்கும்போது கீழே நிற்கிற கயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு. இறங்குனா மேலே இருக்கிற கயிறு அவங்களால பிடிக்க முடியல, ஈஸியாக பிடிக்க முடியல, அதில் தொங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ சென்ட்ரல் நிற்கிறாங்க, இப்படி வந்தாலும் எழுபத்தஞ்சு அடி, அப்படி போனாலும் எழுபத்தஞ்சு அடி. சார் அவர் இறங்கி வந்து நிற்கும் போது இந்த கை ஒரு பிஞ்சு கையில் அப்படியே ரத்தம் அப்படியே ஊற்று சார். பரவாயில்ல செல்வன், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. இது மாதிரி அந்த படம் முழுக்க ரத்தம் சிந்தி அவர் ஒர்க் பண்ணார். அந்த உழைப்பு தான் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சா கூட இந்த படத்தை மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாதுங்கிறது காரணம் அன்னைக்கு விஜயகாந்த் சார். அது மாதிரி.